ஹரே கிருஷ்ணா. பரமசேதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் சில குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம் பத்தாவது ஸ்கந்தம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கம்சவதத்துக்கு அடுத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மகா சிவராத்திரிய காலராத்திரி அப்படிம்பாங்க. பிரதோஷ காலத்தில் மதுராவின் யமுனை கரையில் கம்சனுக்கு இறுதிச் சடங்குகள்லாம் நடக்கிறது. உக்ரசேனர் அவருடைய, அதாவது உக்ரசேன ராஜாவுடைய மகன்கள் இருக்காங்களே, அவங்க யாருக்குமே வாரிசு இல்லை. அதனால உக்ரசேனரே இந்த கடைசி காரியங்களை செய்ய வேண்டி இருந்துச்சு. புத்திர சோகத்திலிருந்த அவருக்கு கிருஷ்ண பலராம் நிழல் போல ஒட்டி இருந்து ஆறுதலாக இருக்கிறாங்க. நந்த பாபாவை ஆயர்களோட வண்டி மாடுகளோட மதுராவில் சில நாட்கள் தங்க செய்தார் உக்ரசேன ராஜா. கம்சனுடைய அட்டூழியத்தால மதுராவை விட்டு விலகி போன நல்லோர்கள், பிராமணர்கள், தபஸ்விகள், பக்தர்கள் இவங்கெல்லாம் படிப்படியாக இப்போ திரும்புகிறாங்க. கம்சன் மதுராவை கிட்டத்தட்ட நாசமாக்கி இருந்தான். ஒரு விபத்தால சொந்த ஊரை ஒருத்தர் திறந்தா கூட சொந்த ஊர் மேலே ஒரு ஒரு பிடிப்பு இருக்கும். அதனால அரசு மூலமாக மக்கள் அழைக்கப்படும் போது அவங்கெல்லாம் திரும்பி வராங்க. அவங்க தங்களுடைய புதிய நண்பர்கள் உறவுகளோட இனி மதுராவுக்கு தாராளமாக திரும்பலாம், அரசு அவங்களுக்கு தேவையானதுகளை செய்யும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டது. கிருஷ்ணர் இப்படி அறிவிக்க சொல்லியிருந்தார், அதன்படி நடக்குது. மதுரா இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக சௌபாக்கியம் பெறுது. பகவான் கிருஷ்ணரால உக்ரசேனர் மறுபடியும் மதுராவின் மன்னராக ஸ்தாபிக்கப்படுறார். மதுராவில் ஆயர்களுக்கு தான் முதல் மரியாதை. இப்போ வசுதேவருடைய வீடு அரச மாளிகையாக மாறுது. கண்ணன் திரும்பி வந் வர்றதுக்கு பிரஜத்தில் இருந்து யாராவது தகவல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வசுதேவர் தேவகியுடைய அன்பு இவங்க திரும்ப பிருந்தாவன் போகாதபடிக்கு கட்டி போடுது. இப்போ உக்ரசேனர் கண்ணனை கேட்காம நாட்டிலையும் நாட்டில் வந்து எதையுமே செய்ய மாட்டார் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிட்டார். பாழடைஞ்சு போன தபோவனங்கள் மறுபடியும் வேத ஒளிகளால் வானத்தை வந்து புனிதப்படுத்துது. பிராமணர்கள் அக்னி கோத்திரத்திலிருந்து எழு எழுப்பிய புகை வந்து திசைகளை வந்து பாவனமாக்குது. பகவான் கிருஷ்ணருடைய அருளால மதுரா மங்களமான இருப்பிடமா மாறிச்சது. பிருந்தாவனத்துல கோபியர்கள், பசுக்கள், கன்றுகள் ஒவ்வொரு புல் இலை கூட கண்ணனுடைய வருவ க வரவை வந்து கவலையோட எதிர்பார்த்து காத்திருக்குது.
கண்ணையாவுடைய வாழ்வு முறை ஆயச்சிறுவர்கள் மனதுல வருத்தத்தை உண்டாக்குது. பிருந்தாவனத்துல மாடு மேய்க்கிற போது எப்படி இருந்தார், இப்ப எப்படி இருக்கிறார், இதை வந்து அவங்க பார்க்கறாங்க. அவங்க கால்நடையாகவே பிரஜத்துக்கு ஓடிடலாமான்னு கூட நினைக்கிறாங்க. மதுரா மக்கள் நம் இளவரசனை கபடமாக பிடுங்க விரும்புகிறாங்க. இந்த மதுராபுரி மக்கள் பிரஜத்தின் ஜீவதனத்தை இழந்து பிரஜவாசிகள் எப்படி உயிர் வாழ முடியும்? அதனால இன்னைக்கு வந்து வாலிபர்கள்லாம் கிருஷ்ணனை எப்படியாவது பிருந்தாவனத்தை கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்லாம் தீர்மானிக்கிறாங்க. அப்போ நந்தபாபா ஆயர்கள்ட்ட, வசுதேவர் என் தம்பி தான், நல்ல நண்பர், அவர்கிட்ட நம்ம கழகம் வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி எடுத்து சொன்னார். நந்தர் ஆயர்கள்ட்ட, நீங்க எல்லாரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, நான் ஒரு விஷயத்த வசுதேவர்கிட்ட தெளிவாக கேட்க வேண்டியிருக்குது, என் கூட வாங்கன்னு கூட்டிட்டு போறார். வசுதேவர் எப்பவும் பொய் சொல்ல மாட்டார், அதனால அவர்கிட்ட பேசுவோன்னு போறார். அதன்படி வசுதேவர்கிட்ட வந்தார். வந்துட்டு, நந்தபாபா எனக்கு ஒரு உண்மையை சொல்லுங்க, ஆயர்கள் இதையெல்லாம் எதிர்பார்க்குறாங்க, இங்க இருக்கிற மதாபு மதுராபுரி மக்கள் எங்கள் கண்ணையாவை வசுதேவன் வா வாசு வாசுதேவ் வாசுதேவன் கூப்பிடுறாங்க, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ வசுதேவர் ரெண்டு கைகளாலையும் தலையை பிடிச்சிக்கிட்டு கண் கலங்கி, உண்மைதான், கிருஷ்ணன் வந்து என்னுடைய பிள்ளை, இதை நான் எப்படி சொல்றது உங்ககிட்ட, தேவகி மடியில தான் கிருஷ்ணன் பிறந்ததே, நடுராத்திரி அந்த குழந்தைய நான் தூக்கிட்டு உங்க வீட்டுக்கு வந்தேன், அங்க தூக்கத்துல இருந்த யசோதா ராணி அவங்க மடியில இந்த குழந்தைய நான் வச்சுட்டு அங்க அவளுக்கு புதிதா பிறந்திருந்த பெண் குழந்தைய மதுராவுக்கு நான் தூக்கிட்டு வந்தேன். என்னுடைய வாரிசை காப்பாத்துறதுக்காக உங்க வாரிசை நான் பலி கொடுக்க வேண்டியதாயிருச்சு. நான் ஒரு கபடன், நீங்களை கிருஷ்ணரை வந்து வளர்த்தீங்க, உயிராக காப்பாத்துனீங்க, இதனால கம்சனுடைய கோபத்துக்கு பாத்திரமானீங்க. நான் ஒரு நன்றி கெட்டவன், இன்னைக்கு வரைக்கும் உங்களை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறேன், உங்களால மன்னிக்கப்படக்கூட தகுதியற்றவனா இப்படின்னு சொல்லி விம்ம ஆரம்பிக்கிறார். கிருஷ்ணர் தன்னுடையவன் அல்ல அப்படின்னு கேட்டதும் நந்த மகாராஜாவுக்கு மயக்க மயக்கமா வருது. நந்தருடைய காலை வந்து வசுதேவர் பிடிச்சிருக்கிறார். இது கூட தெரியாம அவரு தன்னை மறந்து இருந்தார். இப்ப சுயநினைவுக்கு வந்த நந்தர் வசுதேவரை எழுப்பி மார்போட அணைச்சிக்கிட்டு, சகோதரா கவலைப்பட வேண்டாம், கண்ணையா உன்னுடையவன் தான். கர்காச்சாரியார் அவனுக்கு பேர் சூட்டும் போதே இதை மறைமுகமா என்கிட்ட சொன்னார், நான் தான் அதை புரிஞ்சிக்காம இருந்தேன். இந்த விஷயங்களை எல்லாம் பக்கத்துல இருந்து கேட்ட ஆயர்கள், இனிமே மதுராவில் தங்குறதுக்கு என்ன இருக்கு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, உறவுக்காருடனான இழந்து போன உறவுகள் எப்படி அந்த இழந்து போனவனை சுடுகாட்டில் எரிச்சிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க திரும்பிடுறாங்களோ, அது மாதிரி ஆயர்களும் சரி பிருந்தாவனத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட திரும்புறதுக்கு தீர்மானிக்கிறாங்க. பிரியும் போது அத்தனை பேர் கண்களும் கண்ணீரால் நனைஞ்சிருந்தது. யாருக்கும் என்ன பேசுறதுன்னு தெரியல. ஒவ்வொரு ஆயனும் நண்பனும் அழுதபடி கிருஷ்ண பலராம தழுவிக்கிட்டு விடைபெறாங்க. கிருஷ்ணர் நந்தர்கிட்ட, நீங்க தந்தையை விட அன்போட எங்களை சீராட்டி வளர்த்தீங்க, உயிரை போல காப்பாத்துனீங்க. நான் உங்க மகன் அல்ல அப்படின்னு உலகத்துல சொல்ல யாருக்கும் உரிமை கிடையாது. ஊர் என்னமும் சொல்லிட்டு போகுது. ஆனா நாங்க உங்க பிள்ளைகள் தான். தாய் தந்தையர் துறந்த சிசுக்களை வளர்ப்பவர்கள் தான் உண்மையான தாய் தந்தை. மதுராபுரி மிகவும் துயரத்துல இருக்குது. அந்த துயரத்தை விரைவில் நாங்க போக்கிட்டு நம்முடைய பிரஜ ஜனங்களை பார்க்கறதுக்காக நானும் அண்ணாவும் சீக்கிரமா வருவோம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றார். நான் அப்படி சொல்லிக்கிட்டே நந்த மகாராஜாவுடைய கண்களில் வர்ற கண்ணீரை தன்னுடைய தோளில் போட்டிருக்கிற போர்வை துணி இருக்க அந்த துணியை கொண்டு துடைக்கிறார். இந்த ஆறுதல் வார்த்தை தான் சப்த சூத்திரமாக விரஜவாசிகளுக்கு கடைசி வரைக்கும் வாழ வைக்கக்கூடிய ஒரு ஆதாரமாக இருந்தது. கிருஷ்ணர் ஒவ்வொரு ஆய சிறுவனுடைய கண்ணீரையும் தொடச்சி கட்டி அணைச்சி முதுகில தட்டி கொடுக்கிறார். பலராமும் அனைவரை எல்லாரையும் ஆலிங்கனம் பண்றார். அடுத்து கிருஷ்ண பலராம் நந்தர் முதற்கொண்டு அத்தனை பேருக்கும் ஆடை ஆபரணங்களால அலங்காரம் பண்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் பரிசுகள் கொடுக்கறாங்க. அப்படியே வழி அனுப்ப வராங்க. இப்படியாக நந்த மகாராஜா ஆயர்கள் கிருஷ்ண பலராம பிரிஞ்சு பிருந்தாவனம் நோக்கி திரும்புறாங்க. பிருந்தாவனத்துல யசோதா பெரும் துயரத்துல இருந்தா. ஓர் அந்தணருடைய மனைவியான ருதம்பரா அப்படிங்கிற பொண்ணு அவ்வப்போது அவளுக்கு ஆறுதலாக இருந்தா. பசுக்களும் மாடுகளும் மெலிஞ்சு போச்சு. அதுகளுக்கெல்லாம் எலும்பு வெளியே தெரியுது, மேயவே இல்லை. கோபாலனுக்காக கோபாலன் போன பாதையில காத்து நிற்குது. பசுக்கள்கிட்ட பால் கறக்கணும்னா வயசான கோபியர்கள்லாம் அதுகளை தடவி கொடுத்து இன்னைக்கு கண்ணையா வந்துருவான், சரியா புரியுதா அப்படின்னு சொல்லி கொஞ்சுவாங்க. அப்போ அது சந்தோஷமாகும். அந்த நேரம் தான் அது பால் தர முடிஞ்சது. கண்ணுடைய வருகை தான் அவங்க எல்லாருக்கும் ஒரு ஜீவனாக இருந்தது. எதை பார்த்தாலும் யசோதைக்கு மூர்ச்சை தான் வந்தது. ராதையுடைய ஊர்ல இருக்கிற குமரிகளை கேட்கவே வேண்டாம், ஒருத்தரையும் சமாளிக்க முடியல. கண்ணன் எப்போ வருவார் அப்படிங்கிற கணந்தோறும் அந்த நினைப்போடவே காத்து கிடக்குறாங்க. கண்ணன் வருகைக்காக உயிரோட இருந்தாங்க. அவங்க யசோதையோட மடியில முகத்தை மறைச்சிக்கிட்டு கண் கலங்கி அழுறது உண்டு. சிறுமிகள் கண்ணனோட விளையாண்ட இடங்களுக்கு போயிட்டு அங்கே ஏக்கத்தோட அமர்ந்து இருப்பாங்க. இருள் சூழ்ந்ததும் இன்னைக்கு இன்னும் கண்ணன் வரலை அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு திரும்புவாங்க. பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து ராத்திரி வரைக்கும் கண்ணன் வருகைக்காக காத்திருப்பதே இவங்களுடைய வேலைன்னு ஆகிப்போச்சு. மதுராவில் நடந்த சம்பவங்கள் அவங்களுக்கு தகவல் வந்தபடி தான் இருந்தது. ஆனால் கண்ணன் திரும்பலையே அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு மாபெரும் துயரம். மதுராபுரிய கம்சனுடைய மோசமான அணுகுமுறையால் அந்த நகருக்கு ஏற்பட்டிருந்த பாதி பாதிப்பை வந்து போக்கும் பொறுப்பை வயதான உக்ரசேன ராஜா கிருஷ்ண பலராம்கிட்ட ஒப்படைச்சிருந்தார். ரோஹிணி யசோதை கிட்ட பேசாம என் கணவரை பிருந்தாவனத்துக்கு கூப்பிட்டுட்டா என்ன, கிருஷ்ண பலராம் இங்கே இருப்பாங்க தானே, ஆனால் உக்ரசேனர் அனுமதிக்கணும், இப்படி அவளும் வருத்தத்தோட புலம்புறா. மதுராபுரி மக்கள் தங்களுடைய நீல பாலகனை பகவான்னு கூப்பிடுறதாக விரஜவாசிகள் கேள்விப்பட்டாங்க. கோபியர்கள் இதை பற்றி பேசுகிற போது மற்றவங்களை ஏதாவது பெரிய பேர் சொல்லி பாராட்டி பட்டம் கொடுத்து உற்சாகப்படுத்தி தங்களுக்கு சொந்தம் ஆக்கிக்கிறதுல மதுராபுரி நகர மக்கள் கெட்டிக்காரங்க. எங்கள் பிள்ளை அவங்களுடைய சாமர்த்தியத்தை அறிந்து கொள்ளாமல் மாட்டிக்கிடுச்சு, அவ்வளோதான் இப்படி பேசுகிறாங்க. யசோதையும் ஒரு முறை சொல்கிறா, கர்காச்சாரியார் கன்னையாவுக்கு பேர் சூட்டும் போது இந்த பிள்ளை வந்து வாசுதேவன் தான் சொன்னார், அது அப்போ எனக்கு புரியலை. இப்படி நந்த மாளிகைக்குள்ள இந்த மாதிரி பேச்சுகள்லாம் வருது, அதை அப்போ எனக்கு புரியலை, இப்போ தான் புரியுது இதை அவ சொல்கிறா. இந்த மாதிரி விதவிதமான கிருஷ்ணவரக பேச்சுகளெல்லாம் அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. மாளிகையுடைய வெளிப்பக்கமாக எந்த மாடாவது தலையாட்டி அது கழுத்து மணி ஓசை வந்துச்சுன்னா கண்ணன் வந்தாச்சோ அப்படின்னு சொல்லி வாசை நோக்கி வாசலை நோக்கி இந்த சிறுமிகள்லாம் ஓடி வருவாங்க. தினமும் காகத்துக்கு யசோதா பால் சோறு கொடுப்பா. என் நீலமணி எப்போ வருவான் அப்படின்னு காகத்துக்கிட்ட சகுனம் கேட்பா. மாலை இருள் கவுந்த பிறகு யசோதையுடைய வீட்டு வாசல்ல நந்தருடைய வண்டி வந்து நிற்குது. அவர் அமைதியாக தலையை தொங்க போட்டுட்டு மௌனமாக தளர்ந்து போய் நடக்க முடியாமல் வர்றார். தம்பி கைத்தாங்களா கூட்டிட்டு வர்றார். யசோதா ஓடி வந்து அவர் கையை பிடிச்சி, சுவாமி உங்களுக்கு என்னாச்சு, நம்ம நீலமணி எங்க, சிறுவர்கள்லாம் எங்க, ஆயர்களெல்லாம் எங்க அப்படின்னு சொல்லி ஒழுக்கிறா. அப்போ தம்பி நந்தனார் சொல்றார், எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயாச்சு, உன்னுடைய தோக்கும் பத்திரனும் கூட வீட்டுக்கு போயிட்டாங்க. உடனே யசோதா, அப்படியா, அப்போ நீலமணியும் அங்கதான் போயிருக்கிறானா அப்படின்னு கேட்குறா. அப்போ அவர் சொல்றார், யசோதா இனிமே அவளை அவனை வந்து மறந்துரு, பிருந்தாவனத்துக்கு எந்த யுவராஜனும் இனிமே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும், அதாவது கிருஷ்ண பலராம் ரெண்டு பேரும் வசுதேவருடைய பிள்ளைகளாம், நமக்கு அது தெரியாம இருந்திருக்கு, இனி மதுராவில தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு நந்தராய் வந்து வேதனையோட சொல்றார். உடனே யசோதா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டா. நீலமணி இல்லாம உங்களால எப்படித்தான் திரும்பி வர முடிஞ்சதோ அப்படின்னு சொல்லி இதயம் வெடிச்ச மாதிரி பேசுறா.
தன் கணவனுக்கு எதிராக இதுவரை அவ இப்படி உரத்த குரல்ல பேசுனதில்லை, அவ சுய உணர்வோடு இல்லை அப்படிங்கிறது இப்போ தெரிய வருது. நந்தராய் அவகிட்ட, ஆமாம் தேவி, எனக்கும் தெரியும், கண்ணனை பிரிஞ்சு இருக்கிறது மரணத்துக்கு சமம், அதுக்கு செத்தே போகலாம், எனக்கும் இறந்து போக ஆசைதான், ஆனால் நான் திரும்பி வருவேன் அப்படின்னு அவன் சொல்லும்போது அது வரைக்கும் நம்ம இருக்க வேண்டாமோ அப்படின்னு சொல்லி நடுங்கிக்கிட்டே வருத்தத்தோட சுவரில் சாஞ்சு உட்கார் சாஞ்சிருக்கிறார். நம்ம பிரிஞ்சு அவன் எப்படி இருப்பானோ அப்படின்னு புலம்புறாங்க ரெண்டு பேரும். நந்தருடைய வாயை தன் கையால் யசோதா பொத்துறா. உரக்கு பேசுறதுக்காக என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களுடைய முட்டாள் அடிமை, நீங்கள் உயிரோட இருந்தால் தான் நானும் உயிரோட இருப்பேன். நம்மால் நீலமணி வருந்தக்கூடாது, அவனது சௌக்கியமே நம்முடைய சௌக்கியம். அவன் திடீர்னு இங்கே திரும்பி வரும்போது நம்ம பார்த்து அவன் சந்தோஷப்படும்படியாக நடந்துக்கணும். நாம் கவலைப்படுவது அவனுக்கு தெரிஞ்சா அவனும் கவலைப்படுவான். இப்படி நந்தர் வந்து சொல்றார். அங்க இருந்த சிறுமிகளை பார்த்து, நான் சொன்னதை எல்லாரும் புரிஞ்சிக்கங்க, கண்ணன் வரும்போது உங்களையெல்லாம் அலங்காரம் இல்லாம பார்த்தாலோ பலவீனமாக மெலிஞ்ச உடம்போட பார்த்தாலோ அவன் ரொம்ப வருத்தப்படுவான், அதுக்கு இடம் தராதீங்க அப்படிங்கிறார். யசோதா நந்தராயா அதுக்கு மேல பேச விடாம வாங்கன்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறா. ஆயர் சிறுமிகள்லாம் விம்மி அழுதபடி அவங்கவுங்க வீடுகளுக்கு போறாங்க. இப்படியாக இந்த பிரிவை வந்து அவங்க பிரிவுலப்பட்ட வேதனை வந்து பாகவதத்துல சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா.